Welcome to amma's Kutty Kitchen. இன்றைக்கி மத்தியானம் என்னென்ன வேலை பார்த்தோன்னு ஒரு குட்டி விலாகு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி மத்தியானத்துக்கு கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்துச்சு, அதை உருவி தோட்டிடலான்னு இருந்தேன். முருங்கைக்கீரை அந்த அளவுக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் பூச்சாக தான் இருந்துச்சு. நல்லதை மட்டும் கொஞ்சம் உருவி எடுத்துக்கிட்டேன். உருவிட்டு இருக்கும்போதே எங்கள் அத்தான் கொஞ்சம் நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சனி ஞாயிறு நாங்கள் நான்வெஜ் எதுவும் எடுக்கலை, அதனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து கொடுத்து ஃப்ரை பண்ண சொல்லிட்டாங்க. சரின்னு இந்த கீரையை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாலாம் கூட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்த கையோட அதை எடுத்து அது பிளேஸில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும், இடத்தையும் அடைச்சிக்கிட்டு கிடக்காது. அதனால் வாங்கிட்டு வந்த உடனே நான் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுருவேன். வெங்காயத்துக்கு வந்து நான் ஒரு சின்ன கூடை வச்சுருக்கேன், அதில் எடுத்து வச்சுருவேன். தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். பச்சை மிளகாய் காம்பெல்லாம் இப்போவே நான் கிள்ளி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இதை மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கிறதுனால சமைக்கும்போது டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுப்பேன். அப்புறம் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் தான் வாங்கினோம். 3 பாக்ஸு 5 பாக்ஸுன்னு காம்போவாகவே கிடைக்கிது. நான் இதை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. நான் ஒரு 4 பாக்ஸு வச்சுருக்கேன். எங்கள் அண்ணி ஒரு பாக்ஸு கொடுத்தாங்க. மொத்தமாக நான் ஒரு 5 வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். இதில் தான் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா தழை இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினாவும் ரொம்ப நாளைக்கு அழுகாமல் இருக்குது. இஞ்சியும் நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அப்புறம் டைம் இருக்கும்போது உட்காந்து தோலை செத்திட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருவேன். அது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டா டக்குன்னு டீயில் போடணுன்னா கூட எடுத்து தட்டி போட்டுப்பேன். சில பேர் இஞ்சி பூண்டெல்லாம் சமைக்கும்போது அப்பப்போ அரைச்சி போட்டுப்பாங்க. நான் வந்து மொத்தமாக அரைச்சி எடுத்து வச்சுருவேன். பூண்டு விலையெல்லாம் அதிகமாக ஏறிடுச்சுன்னு எங்கள் அத்தான் சொன்னாங்க. உங்கள் ஏரியாவிலலாம் எவ்வளோ விற்கிதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதோ பாருங்கள், நான் இப்படி தான் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இது மாதிரி நான் கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ரேடியோவில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். இதுக்காகவே நான் முன்னாடிலாம் குட்டி ரேடியோ ஒன்று கிச்சனில் வச்சுருப்பேன். இப்போல்லாம் ஃபோன் வந்ததுலேருந்து ஃபோன்லேயே பாட்டு வச்சுக்கிறது. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் ஸ்டோர் பண்ணியாச்சு. வாங்க இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்து நெத்திலி ஃப்ரை பண்ணலாம். நெத்திலி மீன் நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு பிசுரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் குழம்பு வைக்கலான்னு இருந்தேன். ஆனால் ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா நான் தேங்காய் பால் ரசம் செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கு வந்து ஃப்ரை மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குன்னுட்டு சும்மா சிம்பிளான மசாலா மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேன். மல்லித்தூள், நல்லா கோட்டா வரத்துக்காக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு. இதில் சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம் சாரெலாம் சேர்ப்பாங்க.
நல்லா இது மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் சூடாக இருந்து நல்லா சூப்பராக பொரித்து எடுத்துட்டேன். தேங்காய் பால் ரசத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கடையிலலாம் இந்த நெத்திலி ஃப்ரையை வாங்கினீங்கன்னா நல்லா செக்க செவேல்னு கொடுப்பாங்க பார்த்துக்குங்க. அவ்வளவும் உடம்புக்கு கெடுதல். ஃபுல்லாகவே கலர் பவுட்ரு தான். பேச்சுலர் பசங்க கூட ஈஸியாக இந்த மீனை வாங்கி செஞ்சிடலாம். மற்ற மீன்னா கழுவணும் கொள்ளணும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது சும்மா அலசி போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பராக மொறு மொறுன்னு நெத்திலி மீன் வறுவல் ரெடி பண்ணியாச்சு. இந்த Afternoon vlog கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.